இந்த 26ஆம் திருப்பாசுரத்தில் திருவாய்ப்பாடி பெண்கள் கண்ணனுடைய சௌலப்பியம் என்னும் எளிமையிலும் அவனுக்கே உரிய காதல் சிறப்பிலும் ஈடுபட்டு அவனுடைய திருக்கல்யாண குணங்களை பலபடியாக புகழ்ந்து பேசுகிறார்கள். அவ்வாறு புகழ்ந்து பேசும் போக்கில் தங்களுக்கு வேண்டுவனவற்றையும் விரும்பி கேட்கிறார்கள். வாருங்கள், பாசுரத்தை பார்ப்போம். 26ஆம் பாசுரம். மாலே மணிவண்ணா. மாலே மணிவண்ணா மார்கழி நீர் ஆடுவான் மேலையார் செய்வனகன் வேண்டுவன கேட்டியேல் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன்பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று பாடுகிறார்கள். முதற்கண் மாலே என்று அழைக்கிறார்கள். மால் என்ற சொல்லுக்கு மயக்கத்தை தருபவன் என்பதும் பொருளாகும். அதற்கு நாரனாக, பரமனாக, தேவனாக அவனுடைய பரத்துவ நிலையை கண்டவர்கள் இப்பொழுது அவன் தங்களை அவனுடைய வடிவழகாலும் நடையழகாலும் கவர்ந்து மாயங்கள் பலவற்றை எழுப்பும் திறம் வாய்ந்தவன் என்றும் குறிப்பிடுகின்றார்கள். மாலே என்று சொன்னவர்கள் அடுத்து மணிவண்ணா என்றும் சொல்கிறார்கள். பிரிதோர் ஆழ்வாரும் கொண்டல் வண்ணனை கோவலனை வெண்ணை உண்ட வாயனை என்றது உன்னி மகிழத்தக்கது. மாலே மணிவண்ணா நீ மார்கழி நீர் ஆட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். பாவை நோன்பு நோற்பதற்கு முன்னோர்கள் என்னென்ன மேற்கொண்டார்கள், அவர்கள் பின்பற்றிய சடங்குகள் சம்பிரதாயங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வேண்டுமென்பதையும் நீ கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். மாலே மணிவண்ணா மார்கழி நீர் ஆடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல் என்றும் சொல்கிறார்கள். உலகத்தையெல்லாம் தன் ஒளியால் கிடுகிடுக்கச் செய்யும் பால் போன்ற நிறமுடைய பாஞ்ச சன்னியம் என்ற கண்ணனுடைய கைச்சங்கினை ஒத்த சங்குகள் வேண்டும் என்று கேட்கிறார்கள். அடுத்து பறை வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். மூன்றாவதாக பல்லாண்டு பாடும் பரம பாகவதர்கள் வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். வைகறை இருட்டை விளக்கும் திறம் வாய்ந்த மங்கள விளக்கு வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். கொடி வேண்டும் என்கிறார்கள். வைகரையில் புறப்பட்டு போகும்போது தலைமேல் பனி விழாமல் தடுக்கும் விதானம் என்ற மேற்கட்டி வேண்டும் என்றும் கேட்கிறார்கள். இவற்றையெல்லாம் ஆளின் இலைமேல் பள்ளி கொண்ட பரந்தாமனே எங்களுக்கு கொடுத்து அருள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன்பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சாலப் பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆளிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய் என்று கேட்டுக்கொள்கிறார்கள். இந்த திருப்பாசுரத்தின் வழி பண்டைய நாளில் மேற்கொள்ளப்பட்ட பாவை நோன்பு நோற்பதற்கு வேண்டிய பொருள்களை பாங்குற காணலாம். இந்த சிறிய விளக்கத்தோடு 26ஆம் பாசுரத்தை முடிப்போம். நாளை மீண்டும் 27ஆம் பாசுரமான கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தனை காண்போம். நன்றி, வணக்கம். இப்படிக்கு உங்கள் ஆன்மீக விஞ்ஞானி.